திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம Vinaayaga Matrimony சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம்.
மணமகள் பெயர் பொன்னி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒம்பது வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஜாதி தடையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய ராசின்னு பார்த்துட்டிங்கன்னா சிம்ம ராசி. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் வந்துட்டு மாதம் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒர்க்குக்கு போயிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காம இவங்க வந்துட்டு இன்னைக்கு தனிமையில தான் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் இன்னைக்கு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொம்பளை பிள்ளை வந்துட்டு இப்போதைக்கு எட்டாவது வந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போவே பொன் தன்னுடைய பொண்ணுக்காக இவங்க இருபது சவரன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலம் வந்துட்டு ரெண்டு ஏக்கர் வந்துட்டு தனக்கு சொந்தமான நிலம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வேலூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு தன்னுடைய குழந்தையும் தன்னையும் கடைசி வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆண் துணை தேவைப்படுறதுனால இன்னைக்கு இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு பெருசாக படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் தன்னை மாதிரியே ஏதோ ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல ஆண்மகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு இவங்க இன்னைக்கு தனியாக வாழ்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக வந்துட்டாலும் டபுள் ஓகேங்கிற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் மற்றும் வீட்டு அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா ராதிகா. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் சோழிய வெள்ளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ராசிபுரம் பகுதியில் சொந்தமாக கோழி பண்ணை வந்து வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு கோழி பண்ணை மூலியமாக த தனக்கு தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி நல்ல ஒரு வருமானம் இதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இதையே பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஏன்னா இவங்க முதல் கணவரை வந்துட்டு இழந்துட்டு இவங்க இரண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு இறந்துட்டதுனால இவங்களுக்கு இரண்டாம் மணம் அப்படி இல்லைனாலும் மூணாவது மணத்துக்குனாச்சும் ஒரு நல்ல மணமகன் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைனாக்கா இவங்க லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் பழகக்கூடிய மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தனக்கு கடைசி வரைக்கும் ஒரு ஆதரவாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சு போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் மற்ற டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.